வணக்கம், நான் உங்கள் ஸ்ரீ. உன்னை முன்னேற்றும் வார்த்தை எப்போதும் இனிமையாக இருக்காது. ஒரு மன்னன் இருந்தான். அவன் எப்பொழுதும் புகழுக்கு பிரியமானவனாக இருந்தான். அதாவது அரண்மனையில் வரும் யாரும் அவனோட குறைகளை சொல்ல துணிஞ்சதே இல்லை. எல்லாரும் நீ மிக சிறந்தவன் மன்னா, உன்னை போல மன்னன் இருக்க முடியுமா, அப்படி இப்படின்னு புகழ்ந்து கூறுறத வழக்கமா வச்சிருந்தாங்க. ஒரு நாள் ஒரு ஞானி அரண்மனைக்குள்ள வந்தார். மன்னனும் தன்னை புகழப் போகிறார் என ஆர்வமாக வரவேற்றார். ஆனால் அந்த ஞானி கூறினார், மன்னா, நீ நல்லவன்தான், ஆனால் இன்னும் நல்லவனாகலாம் என்றார். இதை கேட்டதும் மன்னனின் முகம் செவந்தது, கோபம் தலைக்கேறியது. என்னை எப்படி நீ துணிந்து குறை கூறுகிறாய் என்றார். அதற்கு ஞானி கூறினார், மன்னா, புகழும் போது நீ நின்று விடுவாய், ஆனால் உண்மையை சொன்னால்தான் நீயும் முன்னேறுவாய், நம் நாடும் முன்னேற்றம் அடையும் என்றார். புகழ் செவிக்கு இனிமை, ஆனால் உண்மை ஆன்மாவுக்கு வளர்ச்சி என்பதை அந்த வார்த்தைகள் மூலம் உணர்ந்து உண்மை பேசுபவரை அருகில் வைத்து மன்னன் செயல்பட துவங்கினான்.